மதுரை வாழ் கலாரசிக பெருமக்களுக்கு ஒரு நற்செய்தி. கவர்ச்சிக்கண்ணி மாளவிகா அவர்கள் நமது நகருக்கு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களுடன் நீங்கள் கைகுலுக்க வேண்டுமா?
மாளவிகாவுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா?
அவருடன் ஒன்றாக அமர்ந்து விருந்து சாப்பிட வேண்டுமா?
உங்களுக்கு வந்திருக்கிறது ஓர் அரிய வாய்ப்பு. மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற காந்தி நினைவில்லத்தை சுற்றி பார்ப்பவர்களில் தினம் பத்து பேர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்களெல்லாம் மாளவிகாவை குலுக்கலாம். அவர்கள் மாளவிகாவுடன் கை குலுக்கலாம், புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம்.
காந்திஜி எழுதிய சத்திய சோதனை நூலில் இருந்து நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு சரியாக விடையளித்து முதல் மதிப்பெண் பெறும் அதிர்ஷ்டசாலி மாளவிகாவுடன் ஒன்றாக அமர்ந்து விருந்து சாப்பிடலாம்.
ஏய் நில்லு, உன்னை பத்தாவது வாட்டியா இந்த லைன்ல பாக்குறனே.
சார் ஒரு தடவை சுத்தி பார்த்தா ஒரு டோக்கன் தான் சார் கொடுக்குறீங்க.
ஆ ஆ
பத்து தடவை சுத்தி பார்த்தா தான் பத்து டோக்கன் கொடுப்பீங்க. அப்படியே குலுக்கல் முறையில சேர்த்து என் கனவு கனி கையில கையை கொடுக்கலாம் சார். கொடுங்க சார், கொடுங்க சார்.
அடாடாடாடா, உங்களை மாதிரி இளைஞர்களை தானடா தேசம் தேடிக்கிட்டு இருக்கு. போங்க போங்க.
முப்பது ரூபா புக்கு நூறு ரூபா, முப்பது ரூபா புக்கு நூறு ரூபா, முப்பது ரூபா புக்கு நூத்தம்பது ரூபா, நூத்தம்பது ரூபா, நூத்தம்பது ரூபா புக்கு. புக்கெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க சார்.
வணக்கம். மதுரை மாநகரத்தைச் சேர்ந்த இளம் புயல்களே, சீரும் சிங்கங்களே, எல்லாரும் ரெடியா? பக்கத்துல பார்க்க கூடாது, யாரும் பிட்டு அடிக்க கூடாது. நீங்க படிச்ச சத்திய சோதனையிலிருந்து நான் சில கேள்விகளை கேட்க போறேன். நீங்க பதில் எழுதணும். கேள்வியை கேட்கட்டுமா?
சார் நான் ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
என்னது, எங்களுக்கே கேள்வி கேட்க மட்டும் தான் தெரியும், எங்களை நீ கேள்வி கேட்கிறீங்கறியா?
ம்.
அது சரி, தலையில என்ன பான் பராக் துப்பி இருக்காங்க, கழுத்துல கொட்டாங்கச்சி தொங்குது, பேண்ட் முக்கா பேண்ட் இருக்கே, மீதிய நாய் கடிச்சிருச்சா?
ஓ ஓ ஓ
எது கேட்டாலும் பெப்சி உமா மாதிரி ஓ போடுறியே, முதல்ல பேண்ட் பட்டனை போடுறா, ஜட்டி பட்டி தெரியுது.
ஜட்டி பட்டி வெள்ளத்திருந்தா சார் ஃபேஷன்.
ஓ அது சரி, நீ ஏதோ என்கிட்ட கேட்கணும் நீ.
மாளவிகாவை கண்டிப்பா பார்க்க முடியும்ல?
கண்டிப்பா. ஆமா, மாளவிக்கான உனக்கு ரொம்ப பைத்தியமா?
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? மாளவிகாவை பார்க்கறதுக்காக எங்க அப்பா வச்சு இந்த மாருதி காரை வித்துட்டு அந்த காசுல சென்னை போய் பார்த்துட்டு வந்தவன் சார்.
அடாடாடாடா, அவ்வளவுக்கு இருக்காடா? சரி, சத்திய சோதனையை கரெக்டா படிச்சிருக்கேல்ல?
அட்டை டு அட்டை மனப்பாடம் சார்.
நீ எப்படா பரீட்சை எழுதுவ? ரெண்டு விரல் குறையுதே உனக்கு.
Fashion sir, fashion.
ஃபேஷனா? சரி சரி சரி, உன் பேர் என்ன?
திருப்பரங்குன்றம் ஆறுமுகம் விகா
அதென்ன எக்ஸ்ட்ரா ஒரு விகா?
மாளவிகா.
ஒடாங்கொக்கா மக்கா.
ஐயா எப்பயா வருவீங்க? அநியாயம் பண்றாருங்களே ஐயா, அநியாயம் பண்றாருங்களே.
யோ, இங்கெல்லாம் புலம்ப கூடாது. அவர் குணமாகி வரதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
அவர் எங்கம்மா குணம் போறாரு? மறுபடியும் இங்க தானம்மா வர போறாரு.
நிப்பாடுத்தா நிப்பாடுத்தா. அண்ணே ஒரு நிமிஷம் கிட்ட வாங்கண்ணே. நீங்க இந்த காந்தி மியூசியத்துல தானே ஒர்க் பண்றீங்க? அந்த மாளவிகா பிள்ளை கூட எப்படியாவது நான் விருந்துல கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கண்ணே. எத்தனை லட்சம் செலவுன்னு பரவாயில்ல, இந்த கையை காலா நினைச்சுக்கிறேனே. பிளீஸ்னே பிளீஸ்னே.
மனோரெல்லாம் சரி சரியா இருக்கு நீ. ஏய், பூ போடு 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 போடு.
தள்ளிக்க, தள்ளுறா, தள்ளிக்க, மேடம் வராங்க.
பால மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த தென்னா குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அங்கு அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ
அமைதி, அமைதி, அமைதி. ரசிக பெருமக்களே, இப்பொழுது பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை பற்றிய விவரம். முதலாவதாக சத்திய சோதனை தேர்விலே முதலாவது மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்று கவர்ச்சி புயல் மாளவிகாவுடன் இன்று மதிய விருந்துண்ட காத்திருக்கும் அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா? திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் விகா. ஆறுமுகம் விகா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவோ. என்னப்பா ஆறுமுகம் விகாவை எங்கப்பா?
என்னப்பா இன்னைக்கு அவ்வளவு ஆர்வமா கேட்டா இன்னைக்கு ஆளையே காணோம்.
அதானே மாளவிகாவை பாக்குறதுக்காக உங்க அப்பா மாருதிக்காரியே வித்ததா சொன்னா இன்னைக்கு ஆளை காணமே. சரி, அடுத்த ஐட்டத்துக்கு போறேன்.
சரி படி படி.
அடுத்தபடியாக இரண்டாம் பரிசாக கவர்ச்சி கட்டழகி கலர்ஃபுல் பொட்டழகி மாளவிகாவுடன் கைகுலுக்கி போட்டோ எடுப்பவர்களின் பட்டியல். தெப்பக்குளம் ரா முருகன், திடீர் நகர் செழியன், அரசரடி குணசேகரன், ஆரப்பாளையம் கிராஸ் அன்பு, கோரிப்பாளையம் கோவிந்தன், நரிமேடு நாரவாயன்.
மாளவிகா மாளவிகா, நீங்க என்ன எனக்கு உயிர் மேடம். உங்களுக்காகவே பதினஞ்சு தடவை காந்தி மியூசியத்தை சுத்தி பார்த்தேன் தெரியுமா?
போட போட விரல எடுத்துறாத போட. வந்துட்டான் வந்துட்டான்.
தெய்வமே
ஏய் நில்லு, நீ எதுக்கு அடி போடுற எனக்கு தெரியும். கையை மட்டும் குலுக்கு, போட்டோ வேடு.
மாலு, உன்னை பார்த்த உடனே என் வாழ்க்கையை தடம் புரண்டுடுச்சே.
ஏய் நில்லு நில்லு. அடா பாவி, ஓடுற ட்ரெயின்ல இருந்து ஓடி வந்த டிடிஆரா?
ஆமாங்க.
கையை மட்டும் குலுக்கிக்க. ஆகா, இப்படி சொல்லி தானடா பல பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க.
வருங்கால முதல்வர் மாளவிகா.
கையை குலுக்கடா. இப்பொழுது மகாத்மா காந்தி அவர்களை பற்றி மயக்கும் கண்ணழகி மாளவிகா அவர்கள் சொற்பொழிவாற்றுவார்கள். ஐயோ சரி, சாரி மேடம்.
ஐயோ புடவை.
வணக்கம்.
மகாத்மா காந்தி மாதிரி ஒரு மகான் நம்ம தேசத்துல பிறந்ததுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவரோட பிரின்சிபல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணா நாட்டுல அன்பும் அமைதியும் பல மடங்கு பெருகும், தீவிரவாதமும் ஒழியும்.
மெதுவா. நீங்களும் ஆசிரமத்துக்கு வந்துருங்க. ஏ வெற்றி, ஏண்டா ஒரு மாதிரியா இருக்க? நான் தான் நல்லபடியா வந்துட்டேன்ல.
உங்ககிட்ட சொல்லக்கூடாது ஐயா நினைச்சேன், என்னால சொல்லாம இருக்க முடியல. அந்த ரெண்டு ரவுடி பசங்க நம்ம மீசத்தை அசிங்கம் பண்ணிட்டானுங்க ஐயா.
இந்தாப்பா வச்சுக்க.
பத்து ரூபா கூட கொடுங்க சார்.
கூடையா? ஏ, என்ன பேசுறதை விட அதிகமா கேக்குற? நாங்க ஐஜிக்கு வேண்டப்பட்டவங்கப்பா.
ஐயோ வேணாம் சார்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என்னது ஐஜிக்கு வேண்டப்பட்டவங்களா?
ஆமா ஆமா, இந்தியா காந்தி வேண்டப்பட்டவங்க தானே, அதான் ஐஜின்னு சொன்னேன்.
நில்லுங்கடா. என்ன ஒரே அடியா குழி தோண்டி புதைச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? யாரோ ஒரு நடிகை கூட்டிட்டு வந்து கூத்தடிச்சிருக்கீங்களே, நீங்கெல்லாம் மனுஷங்களாடா? எவ்வளவு புனிதமான இடம் தெரியுமா அது? மத்தவங்களுக்கு வேணும்னா இது சாதாரணமான கட்டடமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் காந்தின்ற கடவுள் வாழற கோவில். நான் இல்லாத நேரத்துல என் கோவிலை கலங்கப்படுத்திட்டீங்களா? படுபாவீங்களா?
நிறுத்துங்க தாத்தா. என்ன நடந்தது ஏன் நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க. இப்ப நாங்க எங்க போயிட்டு வரோம் தெரியுமா உங்களுக்கு? திருப்பரங்குன்றத்துக்கு.
நிற்க அதற்கு தக.
என்னப்பா ஆறுமுகம் இப்படி கெட்டப்பே மாத்திட்ட?
ஆட்டு தாடியும் அலங்கோலமான தலையுமா இருந்த, வார்த்தைக்கு வார்த்தை பெப்சியும் மாதிரி ஓ ஓடு ஸ்டைலா பேசுறேன். இப்ப என்ன எங்களை மாதிரி ஜிப்பா கோஷ்டி ஆயிட்ட?
அன்னைக்கு அவ்வளவு ஆசையா விசாரிச்சா கத்தி கத்தி கூப்பிட்ட, மேடைக்கு வரவே இல்ல.
ஆறுமுகம், நீ நிஜமாலுமே சீரியஸ் ஆகி சீனியர் சிட்டிசன்ஸோட உட்கார்ந்திருக்கியே, ஏன்பா?
சாரி சார், நான் மாளவிகா ரசிகனா தான் இருந்தேன். போட்டியில ஜெயிச்சு அவங்களோட விருந்து சாப்பிடணுன்ற ஆசையில தான் சத்திய சோதனை புக்கையே வாங்கி படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அதை படிக்க படிக்க மனசுல இருந்த மாளவிகா போயிட்டாங்க. மனசு ஃபுல்லா மகாத்மா வந்துட்டார் சார். அதுக்கப்புறம் எனக்கு ஃபங்க்ஷனுக்கு வர மனசு இல்லை சார். வாழ்க்கையில சோதனையே வரக்கூடாதுன்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இளைஞன் வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு சத்திய சோதனை வரணும் சார். என் வாழ்க்கையில வந்ததுக்கு நீங்க தான் காரணம். ரொம்ப நன்றி சார்.
இதுதான் தாத்தா நடந்துச்சு. காந்தியை பத்தி நீங்க சொன்ன என்ன, நான் சொன்ன என்ன, அந்த நடிகை தான் சொன்ன என்ன? நல்ல விதை யார் விதைச்சாலும் நல்ல செடிதான் தாத்தா முளைக்கும். யார் விதைச்சாங்கிறது முக்கியம் இல்ல, எதை விதைச்சோங்கிறதா முக்கியம். திருப்பரங்குன்ற ஆறுமுகத்துக்கு ரொம்ப நல்ல மனசு, அதான் உடனே ஆள் மாறிட்டான். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு மீட்டிங்ல கலந்துட்டு எத்தனையோ பேரு ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ கூட மனசு மாறலாம் தாத்தா. முந்தியெல்லாம் ஒரு மாசத்துக்கு பத்து பேர் இந்த இடத்த சுத்தி பார்க்க வந்தாலே பெரிய விஷயம். ஆனா இப்போ நாலே நாள்ல நாலாயிரம் பேர் வந்திருக்காங்க. ஒரே நாள்ல ஆயிரத்தி ஐநூறு சத்திய சோதனை புக்கு வித்துருக்கு தாத்தா. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த நடிகை தான்.
தாத்தா, கடவுளே தெருவுல ஊர்வலம் போகும்போது சப்பரத்துக்கு ஏத்தாப்புல கவர்ச்சியா கரகாட்டம் வான வேடிக்கைன்னு வச்சாதான் நாலு பேர் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து வேடிக்கை பாக்குறாங்க. சைலண்டா போச்சுதுன்னு வைங்க, சாமி வந்துட்டு போனது யாருக்குமே தெரியாம போயிரும். கடவுளுக்கே பப்ளிசிட்டி தேவைப்படும் போது அதுக்கு ஈக்குவலா நாம வச்சு கும்பிடுற காந்தி தாத்தாவுக்கு பப்ளிசிட்டி தேவைப்படாதா தாத்தா? அது ஒரு தப்பா என்ன?
காந்தியை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் படத்தை ரூபா நோட்லயே அச்சடிச்சிருக்கோம். லஞ்சம் வாங்குறோனோ அந்த ரூபாயை தான் லஞ்சமா வாங்குறான், அனாதை இல்லத்துக்கு நன்கொடை கொடுக்குறோனோ அதே ரூபாயை தான் கொடுக்குறான். எல்லா விஷயத்துலயும் நல்லது கெட்டது கலந்தான் தாத்தா இருக்கும். நான் பண்ணது நல்லதுக்கு தானே எனக்கு படுது. இதுக்கப்புறமும் அது உங்களுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அதுக்கு தண்டனையா நீங்க எத்தனை வருஷம் எங்களை இங்கேயே இருக்க சொன்னாலும் நாங்க இருக்கோம் தாத்தா.
நீ வயசுல சின்னவனா இருந்தாலும் பெரிய ஆளுப்பா. உங்களுக்கு இன்னையிலிருந்து இங்கிருந்து விடுதலை.
விடுதலையா?
விடுதலைன்னு சொன்னாரா?
ஓ, விடுதலைனாரா? பழக்க தோஷத்துல விழுந்துட்டே தாத்தா. சத்யா, பெருசுகிட்ட நீ பேசுனதெல்லாம் பார்க்கும்போது மெட்ராஸ் போன உடனே ஒரு செட்டு கதர் ஜிப்பா ஒரு செட்டு காந்திக்குள்ள ஆர்டர் கொடுத்துருவ போல இருக்கு.
அட நீ வேற, ஏதோ பெருசு ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக நமக்கு தெரிஞ்ச வழியில சில ஏற்பாடுகள் பண்ணேன். நம்ம மனசுல பட்ட பாயிண்ட்ல நல்லதா நாலு எடுத்து விட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி கையில சைக்கிள் செயின், உருட்டுக்கட்டை, ஸ்பேனர் இல்லாம நம்மளால வாழ முடியாதுடா.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
காந்திக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். சைதாப்பேட்டையில இறங்கி சைதை சத்யா யாருன்னு சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்லிடும். ஐயா அவ்வளவு ஃபேமஸ்ல.
அப்படி தெரியலன்னா இந்த கான்ஸ்டபிள் கந்தசாமி பத்தி கேட்டு பாருங்க.
மீனா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் ரெஸ்ட் ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஓ, ரெண்டு பேரும் <laughs> நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் வாட்டர் பாட்டில் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய், அதெல்லாம் வாங்கி வச்சாச்சுல.
இல்லப்பா, பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
போற வழியில வாங்கிக்கலாம்டா.
போற வழியில காக்கா பிரியாணி போட்டுருவான்ப்பா. நான் போய் உனக்கு கெட்டி சட்னி தோசை வாங்கிட்டு வரேன்.
டேய் வேணான்னு சொல்றேன்ல.
சத்யா, டியூப்லைட் பாத்துருக்கிறேன், ஆனா ஒரு சோடியம் வேப்பரை இப்பதான் பாக்குறேன். இவ்வளவு லேட்டாவா எரியுது?
என்னடா சொல்ற?
பின்ன என்ன, ஊரு கிளம்புறையில ரெண்டு பேரையும் தனியா விட்டாதானே அஜால் குஜால் நடக்கும். அவன் சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான், நீ பஸ் கேப்ல ஏதாவது ஓட்ட வேண்டியதானே.
அப்ப நீ ஏன் புரோட்டா வாங்க போற?
பின்ன ஓ, நீ அந்த ரூட்ல போறியா?
எஸ்டிடி பண்ணு.
ஒருத்துங்கிற அதுவும் கரெக்டா.
வந்த வரைக்கும் லாபம்.
சிஸ்டர், நான் அப்படியே ஒரு எஸ்டிடியை பார்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஊருக்கு போறேன், செல்போன்ல பேசிக்கலாம். டேய் அதுக்குள்ள போன் பேசிட்டியா?
ஏய், என்னது?
இல்ல ஊருக்கு போறேன், ஒரு ஞாபகார்த்தமா இருக்கட்டுமேன்னு கொடுத்தேன்.
அதுக்குள்ள பிஸ்கட் வாங்கிட்டீங்களா?
ஆஹா, மதுரைக்காரி விவரக்காரியா இருந்திருக்காளே. டேய், இது வேற கிஃப்ட் கொடுத்தாளா?
கிஃப்ட் இல்லடா, தெஃப்ட்.
தெஃப்டா?
அவ கழுத்துல இருந்து அவளுக்கு தெரியாம நான் அடிச்சுட்டு வந்துட்டேன்.
எங்கடி உன் கழுத்துல இந்த செயினை காணோம்?
அது சத்யா கிட்ட இருக்கு.
அடா பாவி, கிஸ் அடிப்பேன்னு பார்த்தா செயின் அடிச்சிருக்கியடா.
ஏன் ஞாபகார்த்தமா இருக்கட்டும்னு எனக்கே தெரியாம அடிச்சிட்டான், நானும் கண்டுக்காம விட்டுட்டேன்.
நல்ல வித்தியாசமான லவ்டா உங்க.